வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Bigg Boss 7 Tamil நடக்கும் போதே நம்ம சில விடயங்களை வந்து சொல்லியிருந்தோம். ஸோ பிரதீப் அவர்களுடைய வெற்றி 4 நவம்பர் 2023 நடந்த சம்பவத்துக்கு சில விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் அப்புறம் ரவீனா அவர்கள், ஸோ ரெண்டு பேருமே பண்ண ஒரு விடயம். பொதுவாக வந்து இதை எனக்கு தெரிஞ்சு பல பேர் பண்ண மாட்டாங்க. மணி அவர்கள் அண்ட் ரவீனா அவர்கள் பண்ணியிருக்காங்க. அடுத்து மணி அவர்களுடைய அடுத்த ப்ராஜெக்ட். ஸோ அந்த விடயங்களை வந்து பார்க்கலாம். அடுத்தது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், ஸோ அவருடைய படம் லோகேஷ் அண்ணா அவர்கள் சொன்ன விடயங்கள், ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, Bigg Boss 7 தமிழோட ரியல் வின்னர் பிரதீப் அவர்கள். ரியலோ வின்னர், மக்கள் முடிவின் வந்து பிரதீப் தான் வின்னர். அதுக்கப்புறம் நடந்த ஃபினாலே யாருமே கணக்கெடுக்கல. அதற்கு வந்து உதாரணம் ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸுமே நேர்மையாக ரிவ்யூ பண்ண பிக் பாஸுக்குள்ளே போயிட்டு வந்த கண்டஸ்டன்ஸ் இப்போ இந்த சீசன் 7 பல பேர் ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. அவங்களா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா நம்மளை போல நபர்களாக இருக்கட்டும், இப்போ ரிவ்யூவர்ஸ்லேருந்து மக்கள் வரைக்கும், ஏன் டிவி பிரபலங்கள் வரைக்குமே வின்னர்னா பிரதீப் தான். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள உண்மையிலேயே ஒரு 50 லட்சம் ரூபா காசும் சரி, அந்த வீடு என்ன கொடுத்தாங்களா அதுவும் சரி, ஒருத்தருக்கு போயிருக்கணும்னா பிரதீப்புக்கு தான். ஸோ ஆனால் அதை வந்து கமல்ஹாசன் அவர்கள் அவருடைய ஒரு ஈகோவின் உச்சத்தினால அதை வந்து இல்லாமல் பண்ணிட்டாரு. 135 கோடி சம்பளம் வந்து நீ உங்களுடைய ஈகோ, நான் பெரிய ஒரு ஆளு அப்படின்ற இதெல்லாம் விட்டுட்டு மக்களின் கருத்தை சொல்றதுக்கு தான் நீங்கள் வந்து பிக் பாஸ்க்குள்ள போறீங்க. இதைத்தான் சல்மான் கான் சார் அவர்களும் சரி, நாகார்ஜுனா சார் அவர்களும் சரி, மோகன்லால் அவர்களும் சரி பண்ணி கொண்டிருக்காங்க. அங்கே அவங்க நேர்மையாக தான் பண்ணுறாங்க. மும்பைக்கே டான் சல்மான் கான் அவர்கள் அவரே மக்களை பார்த்து பயந்து நேர்மையாக பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கமல்ஹாசன் அவர்கள் மக்களுக்கு மரியாதையே இல்லாமல் தன்னுடைய ஒரு ஈகோக்கும் தன்னுடைய விருப்பத்துக்கும் அவர் பண்ணது கண்டிப்பாக மறக்க முடியாது. அதுக்கப்புறம் அவர் பிரதீப் அவர்கள் வரலாம் என்று விஜய் டிவிட்ட சொல்லி விஜய் டிவி கால் பண்ணி பிரதீப் அவர்கள் நோ வந்து சொல்லிட்டாங்க. சரிங்களா? பட் அந்த டைம் கமல்ஹாசன் அவர்கள் பண்ணதை யாராலையுமே ஜீரணிக்க முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு அநியாயம். அப்போவே நம்ம சொல்லியிருப்போம், கண்டிப்பாக இனிமேல் தான் இவருக்கு வந்து மக்கள் பதிலடி கொடுப்பார்கள்னு. அதில் ரெண்டு விடயம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது கமல்ஹாசன் அவர்களுடைய படங்களில் கல்கி, அப்புறம் வந்து இந்தியன் 2 ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து பெரியதொரு மைனஸாக தான் போயிருக்கு. சரிங்களா? கல்கியில் அவருக்கான அந்த ரெஸ்பான்ஸே வந்து ரொம்ப கம்மியாயிட்டுது.
அவருடைய ரசிகர்களை என்னடா இது அப்படின்னு தான் இருக்காங்க. நான் பேசின வரைக்கும் என்னுடைய நண்பர்கள் சில பேர் இருக்காங்க, சரிங்களா? அந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் 2, அதை பார்த்து சிரிக்கிறதா ட்ரெய்லரு சிரிக்கிறதா இல்லை என்ன பண்ணுறேனே தெரியல, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு 7 வருஷம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நிறைய கதைகள் வருது. ஈவன் சில பேர் ஸோ இதெல்லாம் ஏன் அப்படின்னா நம்ம உப்பு தின்னா என்ன பண்ணணும், தண்ணியை குடிச்சாகணும்ல, அதுதான். ஸோ விக்ரம் அப்படின்னு ஒரு படம் வரவில்லை அப்படின்றால் நம்ம லோகேஷ் அண்ணா அவர்கள் எடுத்த விக்ரம் என்ற படம் வரல அப்படின்னா, அதுவும் அனிருத் அவர்களுடைய இசை, சூர்யா அவர்களுடைய என்ட்ரி, விஜய் சேதுபதி அவர்கள், ஃபஹத் ஃபாசில், அதில் கமல்ஹாசன் அவர்கள் வந்து நடித்தபடி அந்த படம் ஹிட்டு. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்களுடைய என்ன சொல்றது, பல பேர் சொல்றது என்னன்னா கமல்ஹாசன் அவர்களை வந்து விக்ரமுக்கு முதல் விக்ரமுக்கு பிறகு அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு அந்த ஒரு உச்சத்தில் ஆடுறது இருக்கு பாருங்க, அப்படிதான் அவங்க வந்து பண்ணாங்க, சரிங்களா? பிக் பாஸ்ல கூட நீங்க பார்க்கலாம் அவருடைய வீக்கெண்ட் எபிசோட் எப்படி இருக்கும், விக்ரம் சக்சஸுக்கு முதல் சக்சஸுக்கு பிறகு அப்படின்னு, சரிங்களா? ஏதோ சொல்லுவாங்கல்ல, யாருக்கோ வாழ்வு வந்தா அட்டராத்திரியில கூட பிடிப்பாங்க அப்படின்னு, அதைத்தான் பண்ணி கொண்டிருந்தாரு. ஸோ பிரதீப் அவர்களுக்கு பண்ண விடயம் வந்து உச்சக்கட்டம், ஒரு கொடுமையின் உச்சக்கட்டம். அதுதான் இப்போ வந்து எல்லாமே மக்கள் கண்டுக்கிறாங்கல்ல, சரிங்களா? ஓகே, பார்க்க ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரம் இப்போ நினைச்சா கூட நவம்பர் 4 2023 தாங்க முடியாது. ஓகே, இது ஒரு விடயம். இது அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி அவர்கள் அண்ட் ரவீனா அவர்கள். பொதுவாக இப்போ வந்து நீங்கள் இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு நடிகராக இருக்கட்டும், இல்லை சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு இப்போ இன்ஸ்டன்ட் உதாரணத்துக்கு எடுக்கிறேன், அதில் வந்து ஒரு ஸ்டோரியை போடணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் ரேட் இருக்குது, சரிங்களா? இவங்க வந்து நம்மளை ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது காசு கேட்பாங்க. வீடியோ போடுறது இல்லை இன்டர்வியூக்கு வர்றதுக்கெல்லாம் காசுக்கு தான் பண்ணுவாங்க, சும்மா வந்து பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச Bigg Boss கான்டெஸ்டன்லேயே ஒரு ரசிகர் இப்படி ஒரு விடயம் ஒருத்தருக்கு உதவி தேவை அப்படின்னு ஒரு போஸ்ட் போட இவங்களுக்கு வந்து டேக் பண்ணியிருக்காரு. அதை பார்த்துட்டு அடுத்த செகண்டே மணி அவர்களும் சரி ரவீனா அவர்களும் சரி, நான் நவீன் ப்ரோவை தான் சொல்கிறேன், நவீன் ப்ரோ அவர்கள் வந்து பல பேருக்கு இப்படி நல்ல விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காரு, சரிங்களா? அவருடைய சோஷியல் மீடியாவில் இப்போ உதவி தர்றவர்களுக்கு ஃப்ரீயாக வந்து இதெல்லாம் பண்ணி கொண்டிருக்காரு. அப்போ மணி அவர்களையும் ரவீனா அவர்களையும் டேக் பண்ணி இப்படி ஒரு விடயம் இவங்களுக்கு உதவி தேவை அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டர் அதை வந்து டேக் பண்ணியிருக்காரு. ரவீனா அவர்களும் மணி அவர்களும் பார்த்துட்டு அதை அவங்களோட ஸ்டோரியில் வந்து போட்டிருக்காங்க. இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த அந்த தேவையான நிதி வந்து அந்த சம்மந்தப்பட்டவர்களுக்கு கிடைத்திருக்கு. அது முக்கியமான காரணம் நவீன் அவர்கள், அப்புறம் வந்து அதை பார்த்துட்டு உதவி செய்த ரவீனா அண்ட் மணி அவர்கள், சரிங்களா? ஸோ இதுதான் மக்களே எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்றது. Bigg Boss 7 தமிழில் பிரதீபண்ணா விட்டுருவோம், அவருக்கு நடந்த அநியாயம். மீதி 22 பேரில் இப்போ வாழ்க்கை நல்லா இருக்கிறது அப்படின்னா மணியன் ரவீனா தான். அதற்கு காரணம் மனசு, சரிங்களா? 19 கோடி அது வெறும் நடிப்பு.
You know what I mean, சரிங்களா? ஓகே, ஸோ இது வந்து மணி அவர்கள் அண்ட் ரவீனா அவர்கள் ஒரே நேரத்தில் பண்ண ஒரு சம்பவம், சிறப்பான சம்பவம் தொடர்பான ஒரு விடயம் ஒன்று. அடுத்தது வந்து மணி அவர்களுடைய ஆல்பமோ என்ன ஒன்று வர இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். பட் அது தொடர்பான கரெக்டான டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கல. கிடைச்சதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம். இது பார்க்குறவங்களுக்கு ஏதாவது அதை பற்றி தெரிஞ்சிருந்தால் கொமெண்டில் சொல்லுங்கள், அதையும் நான் பேசுகிறேன், சரிங்களா? ஓகே, இது மணி அண்ட் ரவீனா அவர்கள் தொடர்பான அப்டேட், மணி மாஸ்டர் அவர்களுடைய பாடல் தொடர்பான அப்டேட். ஓகே, அடுத்தது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் 50 வருஷம் ஒருத்தர் வந்து நம்பர் 1 கிங்கா டாப்ல இருக்காரு. 74 வயசு, அவருடைய சம்பளம் 300 கோடி. ஸோ அவருக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இன்னும் 180 கோடி கூட சம்பளம் வரல. ஸோ தலைவர் வந்து 50 வருஷம் நம்பர் 1 இருக்க காரணம்னா எண்ணம், மனசு. அந்த மனசு சுத்தமாக இருக்கிறபடியாக தான் அவர் வந்து ஹீரோ. அவர் ரியல்லையும் ஹீரோன்றபடியாக தான் ரியல்லையும் மக்களை அவரை ஹீரோவாக பார்க்குறாங்க, சரிங்களா? ஓகே, ஸோ தலைவர் அவர்களுடைய கூலி படம், அந்த படத்தோட ஷூட் வந்து ஜூலை ஆரம்பிக்க இருப்பதாக லோகேஷ் அண்ணா அவர்கள் இன்று ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா தலைவருக்கு அந்த படத்தோட டெஸ்ட் வந்து போகுது, லுக்கு கெட்டப் டெஸ்ட் வந்து போய்கொண்டிருக்கு. ட்விட்டரில் ஒரு தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த ஃபோட்டோ போட்டிருந்தாரு. தலைவர் சும்மா பார்க்க I think Kaala look மாதிரி இருக்குது, சரிங்களா? ஆக்சுவலாக இது கேங்ஸ்டர் மூவி தான். ஸோ கிட்டத்தட்ட காலா கெட்டப் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு கெட்டப்பை மட்டும் போட்டு ட்ரை பண்ண மாட்டாங்க, நிறைய போடுவாங்க கெட்டப்பு. அதில் எது ட்ரை சரியாக வருதோ அதை வந்து ஃபைனலாக முடிவெடுப்பாங்க. பட் what ever, July வந்து தலைவர் அண்ட் லோகேஷ் அண்ணா அண்ட் அனிருத் அவர்களுடைய கூலி படத்தோட சம்பவம் ஆரம்பம். இதில் யார் யார் நடிக்க போகிறாங்க? ஆரம்பத்தில் ஜனனி இருக்காங்க, இருப்பாங்க, அப்புறம் மணி அவர்கள் இருப்பாங்க அப்படின்னுலாம் அடிபட்டுது. பட் இன்னும் ப்ரூவ் ஆகலை, இன்னும் நிரூபிக்கப்படலை. இனிமேல் தான் அவங்களே வந்து கேஸ்ட்டை வந்து போடுவாங்க. கிடைக்கிற தகவலை நான் அப்பப்போ உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஓகே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.